எப்போதுமே செல்வம் செழிக்கணும் அப்படின்னா திருப்பதி பெருமாளை தான் சொல்லுவாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? பெருமாளை வணங்கலாமா, இல்ல அதை தவிர வேற ஏதாவது தெய்வங்கள் இருக்குதா?
பெருமாளையும் வணங்குவாங்க, மகாலட்சுமியும் வணங்குவாங்க. கிரகங்கள்ல லட்சுமிக்கு அதிபதி சுக்கிரன்னு சொல்லுவாங்க. ஆனா நவ கிரகங்கள்ல வந்து எல்லாருமே நிலையில்லாத கிரகம் அப்படின்னா சந்திரனை சொல்லுவாங்க. சந்திரன் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிளானட்ஸ் கிடையாது, அது ஒரு விண்கல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சந்திரனை பிளானட்டை தான் நம்ம வச்சு கும்பிட்டுட்டு இருக்கோம். அந்த சந்திரன் பவர் எங்கேருந்து எடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூரியனிடமிருந்து எடுக்கும். அதுதான் உங்களுக்கு அமாவாசை. சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்ந்தா அமாவாசை. அப்போ நெருப்பை ஒரு விண்கல் வந்து உள்வாங்கி நமக்கு குளுமையை தரும். ஒரு நெகட்டிவை எடுத்து நமக்கு பாசிட்டிவை கொடுக்கக்கூடிய, அதாவது சூரிய ஒளிங்கிற நெருப்பு, அந்த நெருப்பை எடுத்து குளுமையை தரக்கூடிய ஒரே பிளானட். மீதி இருக்கிற எல்லா பிளானட்ஸுக்குமே நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டும் இருக்கும். ஆனால் சந்திரனுக்கு நெகட்டிவ் எடுத்து பாசிட்டிவை தரக்கூடிய பக்குவம் இருக்கு. அப்போ திருப்பதி சந்திரனுடைய ஸ்தலம். அதனாலதான் திருப்பதி பெருமாளா சந்திரனுடைய ஸ்தலம், சுக்கிரனுடைய ஸ்தலம் அப்படிங்கிறதுனால செல்வத்துக்கு அதிபதி. அதாவது ஜாதகத்துல ரெண்டாம் இடம், தனம் குடும்பங்கிற ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வீட்டுல சந்திரன் உச்சம். அப்ப அந்த நீர் தத்துவம் உள்ள ராசிகளை வந்து தன வருவாய்க்கு சொல்றாங்க. அப்போ சந்திரன் வந்து இன்னைக்கும் சந்திரன் உச்சம் அப்படின்னு திருப்பதியை சொல்லும் போது அங்க பணமா கொட்டுது. நவகிரகங்கள்ல சந்திரன் இருக்கு. 27 நட்சத்திரத்துக்கும் சந்திரனுக்கு கனெக்ஷன் இருக்கும். எப்படின்னா 27 நட்சத்திரமும் சந்திரனுடைய மனைவின்னு சொல்றான். அப்போ எந்த நட்சத்திரத்துல பிறந்தவனா இருந்தாலும் சந்திரனோட கனெக்ஷன் இருக்கு. நீ என்ன என்ன குழந்தையா இருந்தாலுமே உனக்கு ராசி சந்திரன் தான். அதாவது இந்த உடலுக்கு தேவையானதை முழுமையா கொடுக்கக்கூடிய பவர் சந்திரனுக்கு இருக்கு. இன்னைக்கு கலியுகத்துக்கு தேவை பணம், அதை இன்னைக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. உங்களுக்கே தெரியும், திருப்பதியில கொட்டோ கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கான். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல அந்த மாதிரி பிரசித்தி பெற்ற கோயில் ஒண்ணு இருக்கு, திங்களூர் தஞ்சை பெரிய கோவில்.
ஓ.
அதாவது தஞ்சாவூருங்கிற ஊர்ல சிவன் கோயில்னா தஞ்சை பெரிய கோயில் சொல்லுவாங்க. ஆனா தஞ்சாவூர் மாவட்டத்துல திங்களூர்னு ஒரு ஊர் இருக்கு. திங்கள் அப்படின்னாலே உங்களுக்கு சந்திரன். அப்போ அந்த திங்களூருங்கிற சிவன் வந்து அங்க சந்திரனா இருக்கார். உங்களுக்கே நல்லா பாத்துக்கங்க. அந்த கோயிலோட சாமியோட பேர் வந்து கைலாசநாதர். இப்போ கைலாய மலையில சிவனும் சக்தியும் ஒண்ணு சேர்ந்து, அப்போ ஒரு சூரியனும் சந்திரனும் ஒரு சேர்ந்து உங்களுக்கு முழு பௌர்ணமியா இருக்கக்கூடிய இடம். அதாவது சந்திரனுக்கு உகந்த ஸ்தலமா, அதாவது ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு ஸ்தலம் வச்சிருப்பான். இது புதன் ஸ்தலம், இது சுக்கிரன் ஸ்தலம், இது சந்திரன் ஸ்தலம், இது ராகு, இது கேது, இந்த மாதிரி நிறைய பரிகார ஸ்தலங்களை வச்சிருப்பாங்க. ஆனா சந்திரன் ஸ்தலத்துக்கு என்னைக்கு நம்ம திங்கக்கிழமை ஒரு பௌர்ணமி வருது, அன்னைக்கு போனோம்னா நம்ம வீட்டுல எவ்வளவு பெரிய கோடிக்கணக்கில் கடன் பிரச்சனை தான் தெரியும். ஆனா அவ்வளவு சீக்கிரம் நீ போக முடியாது. நீ பெருமாள் கோயிலுக்காக போயிடலாம், சிவன் கோயில் போக முடியாது. தமிழ்நாட்டுல தஞ்சை அப்படின்னா நெல் களஞ்சியம்னு சொல்லுவாங்க. அந்த நெல்லு தண்ணி இல்லைன்னா நல்லா பாத்துங்க, அந்த சந்திரனுடைய ஸ்தலம் இருக்கிற இடத்துலதான் உங்களுக்கு நீர் தன்மை. இப்போ ஆந்திராவில் திருப்பதி இருக்கு, திருப்பதியில தண்ணி கம்மியா இருக்கா?
நீர் சத்து, நீர் வளம் எவ்வளோ இருக்கு ஆந்திராவில் உங்களுக்கு வந்து அந்த திருப்பதி அங்கே நீர் வளம் வந்து வற்றாமல் இருக்கிறது காரணம் சந்திரனுடைய ஸ்தலம். அதே மாதிரி தஞ்சை அப்படின்னாலே உங்களுக்கு நெற்களஞ்சியம். அப்போ அங்கே வற்றாத நீர் அதிகமாக இருந்தாதான் உங்களுக்கு நெல் அதிகம். அப்போ நெல் களஞ்சியம் பேர் வாங்குறதுக்கு காரணம் அந்த சந்திரனுடைய ஸ்தலம் அங்கே இருக்கு. இத்தனைக்கும் திருப்பதி வந்து 100 பங்குன்னா இந்த தஞ்சையில இருக்கிற திங்களூருங்கிறது லட்சம் மடங்குன்னு சொல்லலாம். ஏன்னா அது சந்திரனுடைய முழு நேர ஸ்தலம். அது இதாவது மலை மேல இருக்கு, செவ்வாயினுடைய கதிர்வீச்சு இருக்கும், மலை சனி, இது ரெண்டு கனெக்டிவிட்டியும் இருக்கும். எல்லாரும் போனாலும் எல்லாருக்கும் நல்லது நடக்காது. சில பேர் திருப்பதி போயிட்டு வந்து அடி வாங்கின கதைலாம் இருக்கும். ஆனா உங்களுக்கு வந்து சந்திரன் மட்டும்தான் தன்னைத்தானே சுத்திக்கும், பூமியும் சுத்தும், பூமியோடு சேர்ந்து சூரியனையும் சுத்தும், 27 நட்சத்திரத்துக்கும் வந்து நிற்கும். உங்களுக்கு சந்திரன் இல்லைன்னா பிரபஞ்சமும் கிடையாது. இந்த பிரபஞ்சத்துல உயிரினங்களுக்கு உருவமும் கிடையாது. சந்திரன் இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. அப்போ நம்மளை படைச்சதுல மெயின் காரணம் யாருன்னா சந்திரன். அதாவது சொல்லுவாங்கல்ல, குடியிருந்த கோயில் தாய், தாய்னா சந்திரன், அது இருக்கிற இடம் கடல். அந்த செவ்வாய்ங்கிற கிரகம் வந்து ஹீட்டு, செவ்வாய்னா ஹீட்டு. இப்போ முருகன் வந்து நெருப்புல பிறந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனுடைய நெற்றிக்கண்ணில் பிறந்தாரு, நெருப்பு.
ம்.
அப்ப அந்த நெருப்பு உங்களுக்கு குளுமையாகிற இடமே எங்க அப்படின்னா அந்த சந்திரனுடைய வீட்டுல நீச்சல் வேலை செய்யாது. நெருப்பை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி சந்திரனுக்கு உண்டு. அதே சுக்கிரன் வீட்டுல சந்திரன் நீச்சம், சாரி சுக்கிரன் வீட்டுல சந்திரன் உச்சம் ரெண்டாம் இடத்துல. அப்ப சுக்கிரன்னா என்ன சொல்றாங்கன்னா அந்த உடம்ப சொல்றாங்க. நம்ம உடம்பு வந்து உடல் உயிர் பிரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், உயிர் நம்ம உடம்பு விட்டு போயிடுச்சுன்னா ஊழ் வடியும், பார்த்துருக்கீங்களா, நீரா போயிடும்.
ம்.
அதே மாதிரி சுக்கிரன்னா பனிக்கட்டி, அது உருகுச்சுனாலும் நீராகும், நீர் தான் மறுபடியும் பனிக்கட்டி ஆகும். எங்க சுத்தினாலும் நீர், நீரின்றி அமையாத உலகு. இந்த உடம்புல எவ்வளவு பெரிய பார்ட் இருந்தாலும் உமிழ் நீர் இல்லைன்னா எந்த பார்ட்டீங்க. இப்ப இந்த உலகத்துல சந்திரன் நிலையற்ற கிரகம்னு சொல்றாங்க. சந்திரன் நிலையற்ற கிரகம் கிடையாது, பூமி ஒரு நிலையில் இல்லை, அதுதான் உண்மை. நம்மளுடைய எண்ணம் மனோகாரகன் சந்திரன். இந்த எண்ணம் ஒரு நிலைப்பாட்டுல இருக்காதுங்கிறான். நம்ம உடல் குழந்தை பருவத்திலிருந்து வளர்றோம், மறுபடியும் தேயும். இது மாதிரி நம்மளுடைய எண்ணம் வந்து தேஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒரே நிலைப்பாடா இருந்து சந்திரனை பிடிச்சோம்னா சந்திரன் உச்சம் பெற்றவன் பிரதம மந்திரி அளவுக்கு அறிவு இருக்குங்கிறான். ஒருத்தனுக்கு சந்திரன் உச்சம்னா பிரதம மந்திரி அளவுக்கு அறிவு.
ம். ம்.
ஒரு ராகு பகவான் மிகப்பெரிய பிரில்லியன்ட்னு சொல்லுவாங்க, ராகு ஆதிபத்தியம் உள்ள. இந்த ராகுக்கே சந்திரனுடைய கர்மா தான் இருக்கும், சந்திரனுடைய நெகட்டிவ். இப்ப எல்லா கிரகத்துக்கும் ஒரு நெகட்டிவ் இருக்கும், ஆனா சந்திரனுக்கு என்ன நெகட்டிவ் இருக்கு? உங்களுக்கு இருள் நேரத்துல சந்திரனை, அதாவது பௌர்ணமி நாளுங்கிறது பகலும் இருக்கு இரவும் இருக்கு. பகல்ல கும்பிடுறது நம்ம கோயிலுக்கு போவோமா ராத்திரி போவோமானா, நிறைய காளி கோயிலுக்கு ராத்திரி போவாங்க அமாவாசை நாள்ல.
ம்.
ஆனா நியாயமா போக வேண்டியது பௌர்ணமி நாள்ல பகல்ல போனா ரொம்ப உத்தமம். ஏன்னா சூரியனோட கலந்த சந்திரன் உங்களுக்கு. அப்ப அந்த சிவனோட கலந்ததுதான் சக்தி. சிவன் பாதி சக்தி பாதி, உயிர் பாதி உடல் பாதி. இந்த உடலுக்கு தேவையான அனைத்து பணம், கஷ்டம். இப்ப நிறைய பேருக்கு துன்பம் இருக்கும், பணமே இல்லை, ஒரே கடனா இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு, எந்த கோயிலுக்கு போனா என் பிரச்சனை தீரும்? இங்க ராகு கேது ஸ்தலத்துக்கு போவான், சனி கோயிலுக்கு போவான், நெகட்டிவ் கோயிலுக்கு நிறைய பேர் போறாங்க. பாசிட்டிவ் கிரகமான சந்திரன் நிலையில்லாத கிரகம்ங்கிறான், பக்தர்களும் நிலை இல்லாமல் இருக்கு. இது சிவன் கோயிலுங்கிறதுனால ஃபேமஸ் இல்லாம, சிவன் ஆலயம்ங்கிறதுனால பிரசித்தி பெறாம இருக்கு. உங்களுக்கு கைலாசநாதர், கைலாச மலைங்கிறது எனது கைலாயம், அந்த கைலாயநாதரே உங்களுக்கு சந்திரனா இருக்கு. நீங்க உங்க பாவத்தை கழிக்க போறீங்கல்ல, எந்த பாவத்தை கழிச்சாலும் நீங்க நீர்ல தான் கழிக்கணும். எந்த தோஷத்தை கழிச்சாலும் நீர்ல தான் கழிக்கணும். நீங்க என்ன பண்ணாலும் அந்த நீர்ல தான் கொண்டு போய் விடணும். அப்ப அந்த நீருக்கு தீட்டு இல்லைங்கிற, அப்ப அந்த நீரே சந்திரன் தான். அந்த சந்திரன் உச்சமாய் ஒரு 24 மணி நேரம் உச்சமா இருக்கிற ஒரு இடம், அந்தந்த கதிர்வீச்சு விழுகிற இடத்துல இருக்கிறான். சந்திரனுடைய ஈர்ப்பு விசை அதிகமா இருக்கக்கூடிய இடம் அந்த திங்களூர். இப்போ ஒரு கோயில் கட்டிட்டீங்க, சிலையெல்லாம் வச்சுட்டீங்க, உள்ள நிறைய சாமி சிலை வச்சாச்சு, எந்திரம் வச்சாச்சு, கோட்டை செவுரு மாட மாளிகைகள் எல்லாம் எழுப்பியாச்சு, மேலே கோபுர கலசம் வச்சு கும்பாபிஷேகம் பண்ணலை, இந்த கோயிலுக்கு போவீங்களா? அப்போ சாமி கருவறையில இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கோபுர தரிசனம், கோடி தரிசனம். நீ கோயிலை 3 சுத்தோ 7 சுத்தோ சுத்தாம கோயிலுக்குள்ளேயே போக முடியாது, அதுவே உனக்கு பலன் அளிக்காது. இன்னைக்கு 5 நிமிஷம் தான் டைம் இருக்கு, சாமியை பார்த்துடணும். ஏன்னா அதுக்கு தகுந்த கட்டமைப்புல தான் இருக்கு. சூரியன் உதயமாகும் போது கோயில் திறந்து, சூரியன் அஸ்தமாகும் போது அடைச்சா நோ ப்ராப்ளம். இன்னைக்கு அப்படி இல்லைல்ல, உங்களுக்கு லஞ்ச் டைம், டின்னர் டைம்னு நிறைய அடைச்சிருவாங்க. நிறைய கோயில்கள் பார்த்தீங்கன்னா சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் சாயந்தரம் தான் திறப்பாங்க. காலையில் திறந்து அந்த பகல் பொழுதுல அடைச்சிருவாங்க. பகலில் நிறைய கோயில்கள் இருக்காது. காரணம், ஆட்கள் வராத போக்கு இல்லாத இடங்கள்ல ஆலயங்கள் அடைக்கப்பட்டிருக்கு. இரவு நேரங்களில் இறைவன் வந்து எல்லாரையும் பாதுகாப்பான். நீ ஆலயத்தை அடைச்சி வச்சு வீட்டில் இருந்தீங்கன்னா பாதுகாப்பு. நீ பகல் நேரத்திலே அடைச்சி வச்சீன்னா அவர் பகல்லையே தூங்க போறாரு. முழிச்சிருக்கிற ஒருத்தனை உள்ள வச்சு பூட்டின மாதிரி இல்லை. இறைவனே அந்த நிலைமைங்கும் போது நம்ம பூட்டின வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி தானே. நம்ம பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வர முடியும்? எப்படி? அப்போ பகல் நேரங்கள் இங்கே நிறைய விஷயங்கள் மாறி போய் கிடக்கு. இறைவனை வந்து கண்மூடித்தனமா வணங்குறதை விட நமக்கு எந்த கோயிலுக்கு போனால் பிரச்சனை தீருங்கிறான். ஆனா எல்லா குழந்தையும் தாய்கிட்ட போனா எல்லா பிரச்சனையும் தீருங்கிற அந்த தாய் தான் சந்திரன். உனக்கு இந்த உலகத்துல பணம் வேணுமா? போ கேளு, சந்திரனுடைய ஸ்தலம் அங்க இருக்கு. எங்க? திங்களூர், தஞ்சை மாவட்டம். நீ கூகுளில் போட்டின்னா வந்துடும். இன்னைக்கு அவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு, போக்குவரத்து இருக்கு. பல அது நூற்றாண்டு கோயில், அது பல தலைமுறையா இருக்கு. அந்த கோயிலில் போய் ஒரு 3 சுத்து சுத்திட்டு வா, இல்லை சும்மா உட்காந்துட்டு வா, உனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி எப்படி இருக்குன்னு பாரு. ஏன்னா உன் உடம்பு உன்னை உடலையே உருவாக்குனவர், உள்ள இருக்கிற அணுக்களுக்கு உருவம் கொடுத்தவர். அப்போ உனக்கு ஒரு அணுக்கள் வீக்கா இருக்குன்னா அதுக்கு உருவம் கொடுத்துருவாரு. அப்போ உனக்கு பணம் தானே ஈஸியாக வந்துடும். வாழ்க்கையில எவ்வளவு பெரிய துன்பமா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, சந்திரனுடைய ஸ்தலத்தை தொடர்ந்து போறவங்க வாழ்க்கையில தோக்க மாட்டான். திருப்பதி சந்திரனுடைய ஸ்தலம் அப்படின்னா திங்களூரும் சந்திரனுடைய ஸ்தலம். இத்தனைக்கும் அம்மையப்பன்.
உங்களுக்கு பெருமாளுங்கிறது மாமன் அப்படின்னு கூட ஒரு உறவுல சொல்லுவாங்க. அவராவது மலை மேல இருக்காரு, சனியினுடைய கர்மா இருக்கும். ஆனா இங்க எந்த கர்மாவும் இல்லை. அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம், தாயும் தந்தையும் ஒரு சேர சந்திரனா, முழு சந்திரனா அங்க இருக்கார், தாயுமானவரா இருக்கார். அப்போ உங்களுக்கு கைலாச மலையில போய் ஒரு பிரச்சனையை சொன்னா எப்படி தீரும்பாங்க. கைலாச மலை அப்படிங்கிறது அவ்வளவு பெருசு. அப்போ அப்படி பெருசு கைலாசநாதர் அவர் பேர். சந்திரன் ஸ்தலத்துக்கு போனா எவ்வளவு பெரிய கடன் ஆகியா இருந்தாலும் சரி, உனக்கு எவ்வளவு பெரிய சொத்து பிரச்சனையா இருந்தாலும் சரி, உனக்கு தேவை பணமா வீடு வந்து சேரும். இந்த உலகத்துல வாழ்றதுக்கு உண்டான கல்வி தடையா சந்திரன் உனக்கு அதுக்குண்டான ஒளியை கொடுத்துருவார். உனக்கு மனம் தடுமாற்றம் இருக்கு, நிறைய பேருக்கு புத்தி பேதலிச்சு போயிடும், இந்த குழந்தைகளுக்கு வந்து மூளை சரியாகாது, அந்த சந்திரன் ஸ்தலத்துக்கு போ. இங்க வந்து பரிகாரம் பண்ண தீராது. எந்த கோயில்ல என்ன கதிர்வீச்சு இருக்குன்னு தெரிஞ்சுன்னா உனக்கு தேவையானது கிடைக்கும். அறிவியல் தான் ஆன்மீகத்தின் உச்சம். ஆனா அந்த ஆன்மீகம் வந்து இறைவனினுடைய பாதத்துல இருக்குன்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வடிவமைச்சிருக்காங்க. பொய்யாக. அதாவது நம்மளுடைய எண்ணம்ங்கிறது சந்திரன், அது நிலை இல்லாம இருக்கிறதுனாலதான் நம்ம மனம் வந்து நீரோட்டம் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு. கடல்ல போய் சேர்ற நீர் என்னைக்கும் கெடாது. அதே மாதிரி சந்திரன் ஸ்தலத்துல போய், சந்திரன்னா கடல், கடல் நீர்ல நீங்க எதை கொண்டு போய் வேணாலும் கலக்குங்க, கெட்டுடுமா? சாக்கடை கலக்குது, நல்லா நிறைய கச்சா எண்ணெய் கலக்குது, கடல் நீர் கெட்டு போச்சா? இல்லை இல்லை. இன்னைக்கும் உயர்தரமான உணவு வந்து கடல் மீன். அப்போ சந்திரன் மாதிரி அல்ல அல்ல குறையாத உப்பு செல்வங்கிறான். அதே மாதிரி லட்சுமிக்கு கடவுள் உங்களுக்கு வந்து பெருமாள் வரைக்கும் படுத்திருக்கிறது கடலுங்கிறான். அப்பேற்பட்ட கடலுக்கு ஓனரே சந்திரன், பிரம்மதேவனின் மகன். இப்படி நிறைய பட்டத்தை பெற்றவர். 27 நட்சத்திரத்துக்கும் ஓனர், 27 நட்சத்திரமும் அவருடைய பொண்டாட்டியான். அப்போ நம்ம உடம்பு அவருக்கு சொந்தங்கிறான். அப்ப அந்த உடலுக்கு தேவையானது அவர் பார்த்துப்பாரு. நீங்க சந்திரனுடைய ஸ்தலம் அது எப்படி சந்திரன் தேடி போனா நெகட்டிவ்ங்கிற எந்த திசையா இருக்கட்டும், என்ன புத்தியா இருக்கட்டும், என்ன கிரகத்தின் கோளாறா இருக்கட்டும், சந்திரனை தேடி போனேன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் அடையலாம்.